Hi friends, welcome to social team Padhu channel. மழை நேரத்தில் பசங்களுக்கு சுட சுட எதையாவது செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பசங்க ரொம்ப போர் அடித்து டிவி மொபைலே கதின்னு கிடக்குறாங்க. அவங்கள டைவர்ட் பண்ணுறதுக்கு எதையாவது நம்ம செஞ்சு தரணும். பஜ்ஜி, போண்டா, வடை, அப்புறம் சிப்ஸு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்குறோம் இல்லையா? எங்கள் வீட்டில் வந்து ஐயப்பா சாமி வந்துட்டாங்க. அவங்கள கேட்டேன், எனக்கு வந்து டிஃபன் மாதிரியே செஞ்சு கொடுத்துருங்க, அப்படியே நைட் டின்னருக்கும் ஆகிடும், அந்த நேரத்தில் வயிறும் ஃபுல்லாகிடும், அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ஆனால் சூடாக வேணும், வித்தியாசமாக செஞ்சு கொடுங்கன்னாங்க. சரி, samba கோதுமை ரவை இருந்தது, சரி அதில் நம்ம ஏதாவது செஞ்சு தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி samba கோதுமை ரவையில் குக்கர்லேயே ஒரு குட்டி பிரியாணி, மினி பிரியாணி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. எப்படின்னா, ஒரு ஜென்ரலாக பிரியாணி பண்ணோன்னா நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் போடுவோம் இல்லையா? இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் சிம்பிளாக பண்ணுற samba கோதுமை ரவை வந்து ஒரு பிரியாணி. இதை வந்து நான் வந்து குக்கர்லேயே பண்ணிட்டேன். எங்கள் சாமிக்கு வந்து கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு பிடிக்கும், அதனால் தாளிக்கிறதுக்கு அதை எடுத்துக்கிட்டேன். ஸோ சீரகம், கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது samba கோதுமை வந்து எப்படி அப்படின்னா நல்லா வேகணும், குழையவும் கூடாது, அதே நேரத்தில் வந்து உதிரி உதிரியாகவும் வரணும். நம்ம கடாயிலலாம் செய்யலாம், பட் அதுக்கு வந்து நம்ம ஒரு பங்குக்கு தண்ணி அளவாக விட்டு பண்ணணும். குக்கரில் பண்ணும்போது நம்ம மூடி வச்சு தம் பண்ணி ஆவி வச்சு பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். தண்ணி அளவு தான் ரொம்ப முக்கியம். ஸோ பச்சை மிளகா 2 கீரி போட்டுக்கிட்டேன், பெருங்காயமும் போட்டாச்சு, பொடியாக நறுக்கின வெங்காயம். வெங்காயம் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ வேணாலும் குவான்டிட்டி வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தில் பசங்களுக்கு இரும்பு சத்து நிறைய இருக்குது. தனியாக நம்ம வெங்காயத்தை வந்து எதில் வதக்கினாலும் இவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க, பிள்ளைங்க ஒதுக்கி வச்சிடுறாங்க. ஸோ அவங்க சாப்பிட்ணுன்றதுக்காக தான் வெங்காயத்தை கொஞ்சம் அதிகமாகவே இந்த மாதிரி ஐட்டத்தெலாம் நம்ம போட்டுக்கலாம். ஸோ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த பழுத்த தக்காளி 2 தக்காளி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா இதை வந்து வதக்கிக்கலாம். இது கூடயே நான் வந்து பீன்ஸு கொஞ்சம், பச்சை பட்டாணி கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். பீன்ஸும் பச்சை பட்டாணியும் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் பட்டாணி ரொம்ப பிடிக்கும். சில குழந்தைகள் பீன்ஸ் சாப்பிடாது. ஸோ பீன்ஸை கூட பட்டாணி மாதிரியே நீங்கள் பொடி பொடியாக நறுக்கிட்டிங்கன்னா அவங்க அதை வந்து பட்டாணின்னு நினச்சி சாப்பிட்ருவாங்க. அதனால் பீன்ஸ் பட்டாணி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கேரட்டையும் நம்ம நறுக்கி வச்சுக்கலாம். கொடை மிளகாவையும் நம்ம போட்டுக்கலாம். கேப்சிகம் வந்து எல்லா ஃப்ளேவரும் எல்லா கலர்லேயும் இருக்குது. எல்லா கலரும் நீங்கள் போட்டிங்கன்னா இன்னும் கலர்ஃபுல்லாக நல்லாயிருக்கும். நம்ம எப்பயுமே இந்த பச்சை கலரில் இருக்கிறது தானே முதல்ல கேப்சிகம், பச்சை குடமிளகா அதுதானே வாங்கி போடுவோம். ஸோ நானும் அதை வாங்கி போட்டிருக்கேன். ஒரு தடவை மற்ற எல்லாமே வாங்கி போடணுன்னு ஆசை, செஞ்சு பார்க்கலாம். அப்புறம் மஞ்சள் பொடி, வெறும் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள். இதுக்கப்புறம் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் மற்ற மசாலா ஐட்டம்லாம் போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக கரம் மசாலாவும் பிரியாணி மசாலாவும் கொஞ்சோண்டு போட்டிருக்கேன். நான் இந்த பட்டை இதெல்லாம் இதில் போடவே இல்லை.
ஏன் அப்படின்னா கடைசியாக நம்ம தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் வந்து ஸ்பைஸியாக ரொம்ப வேண்டாம் அப்படின்னு எங்கள் ஐயப்பா சொன்னதுனால போட்டுக்கல. ஆனால் நீங்கள் வந்து அதெல்லாம் போட்டுக்கோங்க. அப்புறம் இது பேர் எப்படி பிரியாணின்னு சொல்லுவீங்க அப்படின்னா, குக்கரில் செஞ்சாலே நமக்கு பிரியாணி தான். குக்கரில் வச்சு தம் வச்சு மூடி வச்சாலே பிரியாணி தான். பாருங்கள், samba கோதுமை ரவை 1 கப் எடுத்துக்கிட்டேன். அந்த 1 கப் கோதுமை ரவையை இது எல்லாம் வதங்கின உடனே இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நான் கம்மியாக தான் விட்டுருக்கேன். ஆனால் குக்கருக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட விட்டால் தான் அடி பிடிக்காமல் இருக்கும். சரிங்களா? இப்போ நான் வந்து கொஞ்சம் நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் ஆயில் கம்மி பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வறுத்துக்கலாம். samba கோதுமை ரவை போட்ட உடனே ஒரு 4-5 தடவை நல்லா வறுத்து விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலுடைய எல்லா வீடியோவையும் பாருங்கள். லைக் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பட்டனை கொஞ்சம் அழுத்திட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் சஜஷன்ஸையும் சொல்லுங்கள். ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தார் தமிழ் பெட்டர் அப்படின்றாரு. அப்படின்னா தமிழ் பேசணும்னு சொல்கிறாரா, இல்லை வந்து பேசுகிற தமிழ் பெட்டராக இருக்குன்னு சொல்கிறாரான்னு தெரியல. ஆனால் நான் தமிழும் இங்கிலீஷும் கலந்து பேசியிருந்தேன், அது தப்புன்னு தெரிஞ்சுது. ஸோ நான் தமிழையே பேச கற்றுக்கிறேன், பேசி சொல்கிறேன். அதுக்கப்புறம் தண்ணி வந்து 3 பங்கு விட்டுருக்கேன். 1 பங்கு samba கோதுமை ரவைன்னா 3 பங்கு தண்ணி. உப்பும் நம்ம அதில் தேவையான அளவு போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இது மேலே இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதினா போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம். நீங்கள் புதினா கொத்தமல்லி உங்ககிட்ட இருந்தால் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஆனால் போட்டால் நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் புதினா மட்டும் போட்டுட்டு ப்ரெஷர் குக்கரை நம்ம வந்து கேஸ்கெட்டர் போட்டு மூடி வச்சிடலாம். அதாவது இப்படியே நீங்கள் தோசை கல் மேலே இதை வச்சிட்டிங்கன்னா தட்டு போட்டு மூடிட்டு மேலே வெயிட் வச்சுட்டு 5 நிமிஷம் போதும். பட்டு நீங்கள் ஸ்டீம் போட்டு வெயிட் போட போகிறீங்கன்னா கரெக்டாக 3 சவுண்டு போதும் ஃப்ரெண்ட்ஸ். 3 சவுண்டில் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கிளறி காமிக்கிறேன் பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கல, உதிரி உதிரியாக வருது. நம்மளது வந்து கரெக்டாக வந்திருக்குன்ற பக்குவம் எப்படி தெரியுமா? ஒரு கப்பில் இதை போட்டுட்டு கப்பை கவுத்து எடுத்தோன்னா கப்பில் ஒட்டக்கூடாது. அப்படி ஒட்டாமல் அந்த ஷேப்பில் அது வந்துருச்சுன்னா உதிரி உதிரியாக நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதுவும் ஆறும்போதும் ஆறுன பிறகு நம்ம உடச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா உதிரி உதிரியாக வரும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? samba கோதுமை ரவையில் செஞ்ச குக்கரில் செஞ்ச ஒரு பிரியாணி. இப்போது பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த தட்டில் நான் கவுத்த உடனே சூப்பராக கப்பு அப்படியே வந்து அந்த ஷேப்போடு வந்துருச்சு பாருங்கள். இதில் நம்ம முந்திரி அப்புறம் நட்ஸு இது எல்லாமே போட்டுக்கலாம். இதுக்கு தேங்காய் சட்னி ஆப்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி குருமா தான் வச்சுருந்தேன். ஏன்னா கோதுமை மாவு பிசைஞ்சது, சப்பாத்தி மாவு பிசைஞ்சது இருந்தது. அது கொஞ்சம் இருக்கிறதுனால குருமா வச்சுட்டா எல்லாத்துக்கும் சரியாக இருக்கும்ன்ட்டு. குட்டி குழந்தைகள் இருந்ததுன்னா நம்ம தேங்காய் சட்னி வைக்கலாம். பெரியவங்க தானே அப்படின்றதுனால குருமா போட்டு சாப்பிட்டுக்கலான்ட்டு samba கோதுமை ரவை போட்டு சூப்பரான ஒரு பிரியாணி. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்ல ஒரு வெஜ் குருமா. இப்போது நம்ம சாப்பிட்டு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலோட எல்லா வீடியோவையும் பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.